இதுவரையில இந்த உலகமானது கண்டும் கேட்டும் இராத முறையில பழி வாங்கணும். திடீர் திடீர்னு சில சமயம் சிறைப்பட்டு சிறிது நேரத்துக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் சிவகாமிகள் உண்மையாகவே ஆபத்து வந்த சமயத்துல மாமல்லர் அன்னைக்கு ஆயனருடைய அரண்ய வீட்டிலிருந்து புறப்பட்டு காஞ்சி நகரை நோக்கி போனப்ப உச்சி நேரம். நிர்மலமான நீல ஆகாயத்துல புரட்டாசி மாதத்து சூரியன் தலைக்கு மேல தக தகன்னு பிரகாசித்து கொண்டிருந்தான். இருந்தாலும் மாமல்ல நரசிம்மருக்கு அப்ப வானமும் பூமியும் இருள் சூழ்ந்திருந்ததா தோன்றுச்சு. அமாவாசை நள்ளிரவுல நாலாபுறமும் வானத்துல கண்ணங்கரிய மேகங்கள் திரண்டிருந்தாற் போன்ற அந்தகாரம் அவருடைய உள்ளத்தை கவிந்து கொண்டிருந்துச்சு. ஒரு சின்னஞ்சிறு நட்சத்திரத்தின் மினுக் மினுக்குங்கிற ஒளி கிரணத்தை கூட அந்த கார் இருள்ல அவரு பார்க்கல. ஆனா திடீர் திடீர்னு சில சமயம் பேரிடி முழக்கத்தோடு கூடிய மின்னல்கள், கீழ்வான முகட்டிலிருந்து மேல்வான முகடு வரையில அந்தகாரத்தை கிழித்து கொண்டு பாய்ந்த மின்னல்கள், கண்ணப்பறித்து மண்டைய பிளக்கிற பயங்கர தீட்சண்ய ஒளி மின்னல்கள் மாமல்லருடைய உள்ளமாகிற வானத்துல தோன்றத்தா செஞ்சுது. அந்த மின்னல் ஒளியெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கூரிய வாள்களும் வேல்களும் போர்க்களத்துல ஒன்றோடொன்று உராயும் போது சுடர்விட்டு ஒளிர்ந்து மறையிற மின்னல்களாகவே அவருடைய அகக்காட்சியில தோற்றமளிச்சுது. சிவகாமி அடியோடு நஷ்டமாகிவிட்டதாகவே மாமல்லர் எண்ணினாரு. சளுக்கரால சிறைப்பட்டு சிவகாமி உயிர் வாழ்ந்திருப்பா அப்படின்னு அவரால் கற்பனை செய்யவே முடியல. சிறைப்பட்டு சிறிது நேரத்துக்கெல்லாம் அவ பிராணனை விட்டுத்தான் இருக்கணும். கேவலம், மற்ற சாமானிய பெண்களை போல அவ சத்துருக்கள் வசம் சிக்கி கொண்டதுக்கு அப்புறமா உயிரை வச்சுட்டு இருப்பாளா என்ன? மானத்தை காட்டிலும் பிராணனே பெரிது அப்படின்னு நினைக்கிற ஈனத்தனம் சிவகாமி கிட்ட இருக்க முடியுமா? தன்னோட வாழ்க்கையிலிருந்தும் இந்த பூலோகத்திலிருந்தும் அந்த தெய்வீக ஒளிச்சுடர் முடிவா மறைஞ்சே போயிடுச்சு. அப்படிப்பட்ட தெய்வீக சௌந்தரியத்துக்கும் கலைத்திறனுக்கும் மேன்மை குணத்துக்கும் இந்த உலகம் தகுதியற்றது, தானும் தகுதியற்றவன். இரண்டு தந்தைகளுமா சேர்ந்து சிவகாமியுடைய உயிருக்கு இறுதி தேடிட்டாங்க. தன்னுடைய வாழ்வுக்கும் உலை வச்சுட்டாங்க. ஆன போதிலும் அவங்க மீது மாமல்லர் அதிகமா கோபம் கொள்ள முடியல. மகளை பிரிந்த துயரத்தினால ஆயனர் ஏறக்குறைய சித்தப்பிரமை கொண்ட நிலைமையில இருக்காரு. கால் முறிஞ்சு எழுந்து நிற்கவும் முடியாம கிடந்த இடத்திலேயே கிடக்கிறாரு. அவர் மேல எப்படி கோபம் கொள்ளறது? அல்லது போர்க்களத்துல படுகாயமடைந்து யமனோடு போராடி கொண்டிருக்கிற மகேந்திர பல்லவரிடம்தான் எப்படி கோபம் கொள்ள முடியும்?
சிவகாமி இல்லாத உலகத்துல தாம் உயிர் வாழ்வது அப்படிங்கிற எண்ணத்தை மாமல்லரால சகிக்கவே முடியல. இருந்தாலும் சில காலம் எப்படியும் பல்ல கடிச்சுக்கிட்டு ஜீவித்திருக்கத்தான் வேணும். நராதமர்களும் நம்பிக்கை துரோகிகளும் மனித உருக்கொண்ட ராட்சதர்களுமான வாதாபி சளுக்கர்களை பழி வாங்கறதுக்காகத்தான். இதுவரையில இந்த உலகமானது கண்டும் கேட்டும் இராத முறையில பழி வாங்கணும். சளுக்கர் தொண்டை நாட்டுல செய்திருக்கிற அக்கிரமங்களுக்கு 1க்கு 10 மடங்கு அவங்களுக்கு செய்யணும். சளுக்க நாட்டுல ரத்த ஆறுகள் ஓடணும். அப்படி பெருகி ஓடும் செங்குருதி நதிகள்ல பற்றி எரியிற பட்டணங்களின் மீது கிளம்புற அக்னி ஜுவாலைகள் பிரதிபலிக்கணும். அந்த அரக்கர்களோட நாட்டுல அப்ப எழும் புலம்பல் ஒலியானது தலைமுறை தலைமுறையா கேட்டுக்கொண்டிருக்கணும். இப்படி பழி வாங்குறத பத்தி எண்ணிய போதெல்லாம் மாமல்லருக்கு சிறிது உற்சாகம் உண்டாச்சு. அடுத்த கணத்துல சிவகாமி இந்த உலகத்துல இப்ப இல்ல, அவளை இனிமே பார்க்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் தோன்றுச்சு. உற்சாகம் பறந்து போய் சோர்வு குடிகொண்டுச்சு. உடம்போட நரம்புகள் தளர்ந்து சகல நாடிகளும் ஒடுங்கி குதிரையுடைய கடிவாளங்கள் கையிலிருந்து நழுவும்படியான நிலைமையை அடைந்தாரு மாமல்லர். அந்த மனசோர்வை போக்கிக் கொள்ளறதுக்காக மாமல்லர் பழைய ஞாபகங்கள்ல தம்முடைய மனதை செலுத்த முயன்றாரு. சென்ற 3-4 வருஷங்கள்ல சிவகாமிக்கும் தமக்கும் ஏற்பட்டிருந்த தொடர்பை நினைச்சப்ப மாமல்லருடைய இருதய அடிவாரத்திலிருந்து பந்து போன்ற ஒரு பொருள் கிளம்பி மேலே சென்று தொண்டையை அடைத்து கொண்டது போல இருந்துச்சு. கண்களின் வழியா கண்ணீர் வருவதற்குரிய மார்க்கங்களையும் அது அடைத்து கொண்டு திக்கு முக்காட செஞ்சுது. ஆஹா, உலகத்துல அன்புன்னு காதல்னு பிரேமைன்னு சொல்லறாங்களே, சிவகாமிக்கும் தமக்கும் ஏற்பட்டிருந்த மனத்தொடர்பை குறிப்பிடுறதுக்கு இவையெல்லாம் எவ்வளவு தகுதியற்ற வார்த்தைகள். தளபதி பரஞ்சோதியும் அந்த திருவெண்காட்டு மங்கையும் கொண்டுள்ள தொடர்பை கூட அன்பு, காதல், பிரேமைன்னு தான் உலகம் சொல்லுது. ஆனா பரஞ்சோதியுடைய அனுபவத்துக்கும் தம்முடைய அனுபவத்துக்கும் எத்தனை வித்தியாசம். பரஞ்சோதி சேர்ந்தாற்போல பல தினங்கள் உமையாளை பத்தி நினைப்பது கூட இல்லைங்கிறது மாமல்லருக்கு தெரியும். ஆனா அவரோட உள்ளத்திலே இருந்து ஒரு கண நேரமாவது சிவகாமி அப்பாற்பட்டதுண்டா? கேணியில் உள்ள தண்ணீரை இறைச்சிட்டா அடியில் இருக்கிற நீர் ஊற்றிலிருந்து குபு குபுன்னு மேலே வரும் இல்லையா? அதே மாதிரியா மாமல்லருடைய இருதயமாகிய ஊற்றிலிருந்து சிவகாமியோட உருவம் இடைவிடாம மேலே வந்துட்டு இருந்துச்சு. ஆயிரம் ஆயிரம் சிவகாமிகள் நெஞ்சோட ஆழத்திலிருந்து கிளம்பி மேலே மேலே வந்து மறைஞ்சு போயிட்டே இருந்தாங்க. முகத்துல புன்னகை பூத்த சிவகாமி, களீர்னு சிரிக்கிற சிவகாமி, புருவம் நெறித்த சிவகாமி, சோகம் கொண்ட சிவகாமி, பயத்தோடு வெருண்டு பார்க்கிற சிவகாமி, கண்களை பாதி மூடி ஆனந்த பரவசத்தில் இருக்கிற சிவகாமி, வம்பு சண்டைக்கு இழுக்கிற விளையாட்டு கோபம் கொண்ட சிவகாமி, இப்படியா எத்தனை எத்தனையோ சிவகாமிகள் மாமல்லருடைய உள்ளத்துல உதயமாகிக் கொண்டே இருப்பாங்க.
தாய் தந்தையரோடு பேசிக்கொண்டிருக்கும் போதும், ராஜரீக விவரங்களை மிக்க கவனமா கேட்டுக்கொண்டிருக்கும் போதும், புரவியின் மீது அதிவேகமா போய்க் கொண்டிருக்கும் போதும், ராஜசபையில வீற்றிருந்து ஆடல் பாடல் வினோதங்களை கண்டு கேட்டு களித்து கொண்டிருக்கும் போதும், போர்க்களத்துல எதிரி சைனியங்களோடு வீரப்போர் புரிந்து அவங்கள விரட்டி அடிக்கும் போதும், எப்படியோ மாமல்லருடைய உள்ளத்தின் அடிவாரத்துல சிவகாமியுடைய நினைவு மட்டும் இருந்து கொண்டுதான் இருக்கும். பகல் வேளையில பல்வேறு காரியங்கள்ல ஈடுபட்டிருக்கிற சமயங்கள்ல தான் இப்படின்னா இரவு நேரங்கள்ல சொல்லவே வேண்டியதில்லை. காஞ்சி நகரில் அரண்மனையில தங்குற நாட்கள்ல இரவு போஜனம் முடிந்து தாம் தன்னந்தனியா படுக்கைக்கு போகிற நேரத்தை எப்பவும் மாமல்லர் ஆவலோடு எதிர்நோக்குவது வழக்கம். ஏன்னா சிவகாமிய பற்றிய நினைவுகளிலேயே அவருடைய உள்ளத்தை பூரணமா ஈடுபடுத்தலாம் அல்லவா? கருவண்டையொத்த அவளுடைய கண்களையும் அந்த கண்களின் கருவிழிகளை சுழற்றி அவ பொய்க்கோபத்தோடு தன்னை பார்க்கிற தோற்றத்தையும் நினைச்சு நினைச்சு போதை கொள்ளலாம் அல்லவா? இப்படி நெடுநேரம் சிவகாமியை பத்தி எண்ணமிட்டு கொண்டிருந்ததுக்கு அப்புறமா கடைசியில கண்களை மூடி தூங்குனா தூக்கத்திலும் அவளை பத்தின கனவுதான். எத்தனை விதவிதமான கனவுகள்! அந்த கனவுகள்ல எத்தனை ஆனந்தங்கள், எத்தனை துக்கங்கள், எத்தனை அபாயங்கள், எத்தனை ஏமாற்றங்கள். கனவுகளிலே என்னென்னவெல்லாமோ ஆபத்துக்கள் சிவகாமிக்கு ஏற்பட்டதும், அதிலிருந்து அவளை தப்புவிக்க தாம் முயன்றதும், சில சமயம் அவளை தப்புவிப்பதற்கு முன்னாலே கனவு கலைந்து எழுந்து மீதி இரவெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்ததும், மறுநாள் விரைந்து போய் சிவகாமிக்கு அபாயம் ஒன்றுமில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் அடைஞ்சதும் மாமல்லருக்கு இப்ப நினைவுக்கு வந்துச்சு. அந்த பயங்கரமான கனவுகள் இப்ப மெய்யாகிடுச்சு. உண்மையாகவே ஆபத்து வந்த சமயத்துல தான் அருகிலிருந்து அவளை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. அந்த பேதையின் உள்ளத்துல இப்படி ஒரு பெரிய ஆபத்து தனக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது எப்படியோ தோன்றியிருக்கணும். அதனாலதான் அவ அடிக்கடி தன்கிட்ட என்னை மறக்க மாட்டீர்கள் அல்லவா அப்படின்னும் என்னை கைவிட மாட்டீர்கள் அல்லவானும் கேட்டுட்டே இருந்தா. அப்பவெல்லாம் இது என்ன அர்த்தமில்லாத கேள்வி அப்படின்னு மாமல்லர் அலட்சியமா திருப்பி கேட்பது வழக்கம். உண்மையில அது எவ்வளவு அர்த்தபுஷ்டியுள்ள கேள்வி. சிவகாமி, என் கண்ணே, உன்னை மறக்க மாட்டேன். இந்த ஜென்மத்தில் உன்னை மறக்கவே மாட்டேன். எந்த ஜென்மத்திலும் மறக்க மாட்டேன். உன்னை என்னிடமிருந்து பிரித்த பாதகரை முதலில் பழி வாங்குவேன். அதற்கு பிறகு உன்னை தேடிக்கொண்டு வருவேன். யமன் உலகத்துக்கு உன்னை தொடர்ந்து வந்து தர்மராஜாவிடம் எங்கே என் சிவகாமி என்று கேட்பேன். சொர்க்கலோகத்திற்கு சென்று தேவேந்திரனிடம் என் சிவகாமி எங்கே? ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை ஆகிய 4 பேர் உங்கள் உலகில் இருக்கிறார்கள். எனக்கோ சிவகாமி ஒருத்திதான் இருக்கிறாள். அவளை கொடுத்து விடுங்கள் என்று கேட்பேன். சிவகாமி, சொர்க்கலோகத்தில் நீ இல்லாவிட்டால் அத்தோடு உன்னை விட்டுவிட மாட்டேன். பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாசம் ஆகிய உலகங்களில் எங்கே நீ இருந்தாலும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. வருகிறேன் சிவகாமி, வருகிறேன். கூடிய விரைவில் நீ இருக்கும் இடம் வருகிறேன்.